வணக்கம். KARAIMURASU செய்திகள். காரைக்காலில் கார்னிவல் திருவிழாவுக்காக வரவழைக்கப்பட்ட நடிகை ஆண்ட்ரியாவுடன் சில நிமிடங்கள் தேநீர் அருந்த கோயில் நில மோசடி வழக்கில் சிக்கிய முன்னாள் துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன் ரூபாய் மூன்று லட்சத்தை தண்ணீராக செலவிட்ட கதை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் கடந்த வருடம் காரைக்காலில் கார்னிவல் திருவிழா நடத்தப்பட்டது. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள், அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர். இந்த கார்னிவல் திருவிழாவுக்காக பொறுப்புகளை மாவட்ட நிர்வாகம் வருவாய் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தது. கார்னிவல் திருவிழாவின் ஒவ்வொரு நாளிலும் புகழ்பெற்ற கலைஞர்களால் நடனம், இசை, நாடகம், பட்டிமன்றம் போன்றவை நடத்தப்பட்டன. இந்த கலைஞர்களை வருவாய் அதிகாரிகள் புரோக்கர்கள் மூலம் வரவழைத்தனர். உள்ளூர் கலைஞர்களுக்கு பெயரளவில் வாய்ப்பு தரப்பட்டு புரோக்கர்கள் மூலம் அதிகாரிகளால் சென்னையிலிருந்து திரைத்துறை, சின்னத்திரை கலைஞர்கள் வரவழைக்கப்பட்டனர். இதற்காக உரிய கமிஷனையும் குறிப்பிட்ட அதிகாரிகள் பெற்றுக் கொண்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் நடிகையும் பாடகியுமான ஆண்ட்ரியாவை கார்னிவல் திருவிழாவுக்கு அதிகாரிகள் வரவழைத்துள்ளனர். ஆண்ட்ரியா வருகைக்காக பல வகைகளிலும் கிட்டத்தட்ட ரூபாய் ஐம்பது லட்சம் செலவிடப்பட்டதை பொதுமக்கள் கடுமையாக எதிர்த்தனர். உள்ளூர் அரசியல் புள்ளிகளும் ஆண்ட்ரியாவின் தரிசனத்துக்காக ஆளாய் பறந்தனர். காரைக்காலில் கடந்த வருடம் பெய்த கடும் மழையால் ஊரே வெள்ளக்காடாகி இருக்க இந்த கேளிக்கையும் கூத்தும் தேவைதானா என விமர்சனங்களும் எழுந்தன. ஆனால் அதை பற்றி கவலைப்படாத அதிகாரிகள் பிடிவாதமாக ஆண்ட்ரியாவை வரவழைப்பதில் உறுதியாக இருந்தனர். உள்ளூர் டைல்ஸ் உரிமையாளர் ஒருவரிடம் இதற்காக பதினாறு லட்சத்தை தனியாக ஸ்பான்சர் வாங்கினர். நகரின் மையத்தில் இருந்த நட்சத்திர ஓட்டலில் நடிகை ஆண்ட்ரியாவை தங்க வைத்தனர். இசை நிகழ்ச்சி முடிந்ததும் ஆண்ட்ரியாவுடன் சிலர் இரவு விருந்து உண்ண ஆளாய் பறந்தனர். நடிகை ஆண்ட்ரியாவுடன் இரவு விருந்தை துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன் ஒரு புரோக்கர் மூலம் உறுதி செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நட்சத்திர சந்திப்புக்கு கூடுதலாக பணத்தேவை ஏற்பட அதிகாரி ஜான்சன் சில மதுபான அதிகாரிகளை அணுகியதாகவும் கூறப்படுகிறது. ஜான்சன் கேட்டபடி பணம் கிடைக்காததால் வேறு வழியின்றி தனது அலுவலகத்தில் சர்வேயராக வேலை பார்க்கும் ரேணுகாதேவியிடம் ஜான்சன் ரூபாய் மூன்று லட்சம் ரொக்கத்தை வற்புறுத்தி கேட்டு வாங்கியுள்ளார். கைவசம் பணம் இல்லாததால் உயர் அதிகாரி ஜான்சனின் வற்புறுத்தலுக்காக ரேணுகாதேவி நகைகளை விற்று பணம் கொடுத்துள்ளார். புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் நடந்த கார்னிவல் திருவிழாவில் சார்பு கோட்ட நீதிபதி பொறுப்பில் இருந்த ஜான்சன் நடிகை ஆண்ட்ரியாவை தனிமையில் சந்தித்து சில நிமிடங்கள் தேநீர் அருந்த ரூபாய் மூன்று லட்சத்தை தண்ணீராக செலவிட்ட விஷயம் கசிந்து அரசு அதிகாரிகள் மட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.